50 ரூபாய் சம்பளக்காரன் பொஞ்சாதி, 50 ரூபாய் சம்பளக்காரன் பொஞ்சாதி, தினம் 9 தடவை காப்பி குடிப்பது அநீதி, 80 ரூபாய் புடவை கேட்டா குடும்பத்துக்கே அநீதி வாதம். ஒருத்தன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு தை தை தைன்னு ஆடுறானா அவன் வாழ்க்கையில உருப்பட போறான்ட்டு அர்த்தம்.
அவனுக்கு ஏற்பட்ட
சார் சும்மாவே இந்த பெண்கள் சமையல் சரியில்லை சரியில்லை அப்படிலாம் தயவு செய்து சொல்லாதீங்க சார். அன்னபாரதி என்னைய பார்த்த உடனே நான் நல்லா சமைக்கிற பொண்ணு மாதிரி இருக்கு தெரிஞ்சா கை தூக்குங்க பார்க்கலாம்.
சமைக்கும், அதை யாரும் சாப்பிட முடியாது.
இந்த கால பெண்களுக்கு யாரை பிடிக்கும்? ஒரு காலத்துல பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டா பொண்டாட்டிய சமாதானம் பண்ற புருஷனை தான் பெண்களுக்கு பிடிக்கும். இன்னைக்கு எவன் கிச்சனுக்குள்ள விறுவிறுன்னு போய் சமையல் பண்றானோ அந்த புருஷனை தாங்க பெண். விஜயகாந்த் அவர்களும் அம்பிகா அவர்களும் நடிச்ச ஒரு சீன்ல, அது நீங்க எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. அந்த அம்மா வந்து கேட்கும், சாப்பாடு நல்லா இருக்குதாங்க. அதுக்கு மனுஷன் ஒத்த வார்த்தை சொல்லுவார். தயவு செய்து ஆண்கள் இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு இனிமே மனைவியோட சமையலை பாராட்டுங்க. அந்த மனுஷன் என்ன சொல்லுவார் தெரியுமா? சாப்பாடு நல்லா இருக்குதாங்கன்னு கேட்கும்போது என்ன சொல்லுவார் தெரியுமா? எங்க வாய்க்கு ருசியா சமைக்கணும்னா சமையல்காரி போதுமடி, எதுக்குடி பொண்டாட்டி அப்படிம்பாரு. எங்க வாழ்க்கையில பொண்டாட்டி பேச்ச கேட்கல அப்படின்னா, நல்லா கேட்டுக்கோங்க ஆண்களே, பொண்டாட்டி பேச்ச கேட்கலன்னா படம் கிளைமேக்ஸ்ல தான் நீங்க ஜெயிக்க முடியும். உதாரணத்துக்கு சூரரை போற்று. ஆனா பொண்டாட்டி பேச்ச கேட்டீங்கன்னா ஒரே பாட்டுல ஜெயிச்சிடலாம். உதாரணத்துக்கு சூரிய வம்சம். அடி கோவில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி, இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாள் நாம்துக்குமாருடைய வரிகளை மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும். முத்தம் காமத்தை சேர்ந்ததில்லைன்னு ஒரு புரட்சிகரமான ஒரு வசனம். எங்க சினிமா வேற வாழ்க்கை வேற, இது கூட யதார்த்தம் தெரியாமையா பெரியவங்க முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. நான் சொல்றது கரெக்ட்னா முன்னாடி இருக்கிற கல்யாணமானவர்கள் அத்தனை பேரும் கை தட்ட கொடுங்க. கல்யாணமானவர்கள் மட்டும் நான் சொல்றது கரெக்ட்னா. ஒரு ஆணுக்கு நல்லா கேட்டுக்கோங்க, சினிமால ஒரு ஆணுக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்கும். ஆனா நிஜ வாழ்க்கையில கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும் தான். கைத்தட்டல் ஆட்டோமேட்டிக்கா வருது சார். எங்க புத்திசாலிக்கும் திறமசாலிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? பொண்டாட்டி கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தா அவன் புத்திசாலி. வாங்கி தரண்டா செல்லம், வாங்கி தர செல்லண்டான்னு சமாளிக்கிறான் பாரு, அவன் தான் திறமசாலி, அவன் தான் பொழைச்சுக்கிடுவான். அத அன்னைக்கே உடுமலை நாராயண கவி தன்னுடைய பாடல்ல வச்சாரு பாருங்க. 50 ரூபாய் சம்பளக்காரன் பொஞ்சாதி, 50 ரூபாய் சம்பளக்காரன் பொஞ்சாதி, தினம் 9 தடவை காப்பி குடிப்பது அநீதி, 80 ரூபாய் புடவை கேட்டா குடும்பத்துக்கே அநீதி. வாதோ வாதோ வம்பு பண்ண கூடாது, பிடிவாதோ வம்பு பண்ண கூடாது, பெண்கள் வகையில்லா பொருளை வேண்டி புருஷனிடம் எப்போதும் வாதோ பிடிவாதோ வம்பு பண்ண கூடாது. அந்த உடுமலை நாராயண கவி கவிஞருக்கு ஒரு பெரிய பாராட்டுகளை இந்த நேரத்தை உங்களுடைய கைத்தடல் மூலமா சொல்லலாங்க. யோசிச்சு பாருங்க சரியா, எப்பவுமே சொல்லி வச்சிருக்கிறாங்க, எவ்வளவோ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. சத்தியமா ஒருத்தன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு தை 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 தைன்னு ஆடுறான்னா என்ன அர்த்தம் சார்?
அடுத்து மாசி வரப்போகுதுன்னு அர்த்தம்.
சார் உண்மையில சொல்லட்டுமா, ஒருத்தன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு தை தை தைன்னு ஆடுறானா அவ வாழ்க்கையில உருப்பட போறான்ட்டு அர்த்தம். பொண்டாட்டி பேச்ச கேட்டு வாழ்க்கையில தோத்ததா சரித்திரமே கிடையாது.
நீங்க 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 அப்படி சொல்றீங்க மேடம்.
உண்மையிலே சொல்லட்டுமா?
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்,
சரி,
மனைவி கூப்பிட்றேன், மரகதம் என்னங்க
வாய்ஸ் ரொம்ப லோவா இருக்கு.
இங்க வாமா. என்னங்க உன்னைய கல்யாணம் பண்ணி 33 வருஷம் ஆகுதுமா. ஆமாங்க, அதை போய் இந்த நேரம் இன்னைக்கு தாண்டி உன் சமையல் ஒரு மாற்றம் தெரியுது. அந்த அம்மா பொல பொல பொலன்னு அழுதுருச்சு. என்ன சொல்றீங்க? முன்னெல்லாம் கருப்பு முடியாக கிடக்கும், இப்போ வெள்ளை முடியாக கிடக்குது. அவ்வளோதான் மாற்றம் பாவம் அவனுக்கு ஏற்பட்ட.
சார் சும்மாவே இந்த பெண்கள் சமையல் சரியில்லை சரியில்லை அப்படிலாம் தயவு செய்து சொல்லாதீங்க சார். அன்னபாரதி என்னைய பார்த்த உடனே நான் நல்லா சமைக்கிற பொண்ணு மாதிரி இருக்கு தெரிஞ்சா கை தூக்குங்க பார்க்கலாம்.
சமைக்கும், அதை யாரும் சாப்பிட முடியாது.
நல்லா என்ன எனக்கு வெறும் 4 ஓட்டு தான் விழுந்திருக்கு
அதுவும் காது கேட்காதவங்க பாவம்.
சார். நான் நல்லா சமைப்பேன். ஆனா பெண்களுக்கு எல்லாம் யார பிடிக்கும் தெரியுமா? நல்லா ஆண்கள்லாம் நோட் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு, இந்த கால பெண்களுக்கு யார பிடிக்கும்? ஒரு காலத்துல பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டா பொண்டாட்டிய சமாதானம் பண்ற புருஷனை தான் பெண்களுக்கு பிடிக்கும். இன்னைக்கு எவன் கிச்சனுக்குள்ள விறுவிறுன்னு போய் சமையல் பண்றானோ அந்த புருஷனை தாங்க பெண் பாரு. எல்லா பெண்கள்லாம் ரசிக்கிறாங்க சார். என்ன சார் அர்த்தம்?
ஆனால் உண்மை மேடம்.
நாங்களே தான் சமைக்கணுமா?
ஆனால் நான் ஒரு உண்மை சம்பவத்தை சொல்ல போகிறேன்.
சொல்லுங்க. இது வரைக்கும் சொன்னதெல்லாம் பொய்யா?
எல்லாரும் மனைவிக்கு பிறந்த நாளுக்கு வெட்டிங் டேக்கு என்ன கிஃப்ட் கொடுப்பாங்க? மோதிரம் கொடுப்பாங்க, இல்லை புடவை கொடுப்பாங்க. ஒருத்தன் கொடுத்தான் பார் கிஃப்ட்டு.
பா, என்ன கிஃப்ட்?
என்ன கொடுத்தான் தெரியுமா?
உங்களுடைய நகைச்சுவை பட்டிமன்ற சீடியா?
3 அடி உயரத்துல சௌரி முடி கொடுத்தான். அந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னங்க வித்தியாசமான இந்த கிஃப்டை போய் யாரா கொடுப்பாங்களா, எதுக்கு இதை கொடுக்குறீங்க?
சௌரி முடி.
இது சாதாரண கிஃப்ட் இல்லடி, இந்த கிஃப்டை நானே செஞ்சேன். நீங்களே எப்படி? உன் சாப்பாடுக்கு ஒவ்வொரு முடியா எடுத்து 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 நானே உட்காந்து நைட்லாம் உட்காந்து பின்னுட்டா. யான்கெல்லாம் நான் கைதுட்டு சொன்னேன்னா ஏன் சிரிக்கிறாங்க?
ஏ
ஐயாலாம் ஜவுரி முடிச்சேன் நேரம் 15 முடி செஞ்சிருக்கணும்.
இங்க உள்ள ஆண்கள் கிட்ட கேக்குறேன் சார், அம்மா சமையல் நல்லா இருக்குமா, மனைவி சமையல் நல்லா இருக்குமா?
ஐயாலாம் ஹோட்டல் சமையல் தான் சடனம்.
இது பரவாயில்ல. முந்தானத்தை ஒருத்தர் இதே கேள்வியை கேட்டா வேலைக்காரி சமையல் தான் நல்லா இருக்கும்ட்டு போயிட்டாரு. அதுக்கு ஹோட்டல் சமையல் எவ்வளவோ பெட்டர். ஆனா இதை கூட கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் இருந்தா ஒரு பெரிய கைத்தல் கொடுங்க பார்க்கலாம். விஜயகாந்த் அவர்களும் அம்பிகா அவர்களும் நடிச்ச ஒரு சீன்ல, அது நீங்க எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. அந்த அம்மா வந்து கேட்கும், சாப்பாடு நல்லா இருக்குதாங்க. அதுக்கு மனுஷன் ஒத்த வார்த்தை சொல்லுவார். தயவு செய்து ஆண்கள் இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு இனிமே மனைவியோட சமையலை பாராட்டுங்க. அந்த மனுஷன் என்ன சொல்லுவார் தெரியுமா? சாப்பாடு நல்லா இருக்குதாங்கன்னு கேட்கும்போது என்ன சொல்லுவார் தெரியுமா? எங்க வாய்க்கு ருசியா சமைக்கணும்னா சமையல்காரி போதுமடி, எதுக்குடி பொண்டாட்டி அப்படிம்பாரு.
இதுதாங்க மனைவியோட அருமை. இப்ப தெரியாதுங்க. இப்படி ஒவ்வொரு நகைச்சுவையுமா இருக்கட்டும், வாழ்க்கையின் யதார்த்தமாக இருக்கட்டும், சினிமா எவ்வளவு எவ்வளவு விஷயங்களை சொல்லுது தெரியுமாங்க. எங்க வாழ்க்கையில பொண்டாட்டி பேச்ச கேட்கல அப்படின்னா, நல்லா கேட்டுக்கோங்க ஆண்களே, பொண்டாட்டி பேச்ச கேட்கலன்னா படம் கிளைமேக்ஸ்ல தான் நீங்க ஜெயிக்க முடியும். உதாரணத்துக்கு சூரரை போற்று. ஆனா பொண்டாட்டி பேச்ச கேட்டீங்கன்னா ஒரே பாட்டுல ஜெயிச்சிடலாம். உதாரணத்துக்கு சூரிய வம்சம். பாத்தீங்களா? என்னங்க என்னதான் எங்க படத்துல இல்ல நீங்க நினைக்கிறீங்க? பானுமதி அம்மையாரும் சிவாஜி அவர்களும், செவ்வாழை சிவாஜி கணேசன் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தறி கொடுங்க. பெரியவங்க எல்லாம் அழகா பார்த்திருப்பீங்க. சிவாஜி கணேசன் அவர்களும் பானுமதி அவர்களும் ஒரு அழகான ஒரு சினிமா வசனம் இருக்கும். தமிழின் சிறப்பு எதில் உள்ளதுன்னு அதுல கேட்பாங்க. தமிழின் சிறப்பு எதில் உள்ளது? அதன் சுவையில். பள்ளத்தில் விழுந்திருக்கும் குருடரெல்லாம் வெளிப்பட்டு பதவி கொள்வர். எதனால்? தெல்லுற்ற தமிழ் அமுதின் சுவை கண்டார். ஏல் கடல் வைத்தினும் தன்மனம் வீசுவது சூழ்களை நீக்கும் தமிழ் மனம் ஒன்றை. அறிவுக்கும் ஆடைக்கும் பொது எது? நூல் அப்படின்ட்டு வசனங்கள் எவ்வளவு உயிர் போட இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் அந்த வசனங்கள் இல்லையா? எங்க உண்மையிலேயே இந்த பசங்க இவ்வளவு தூரம் இருக்கிறாங்களே, இந்த மேடையில சொல்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா இருக்குங்க. அசுரன் படத்துல தனுஷ் அழகா மாஸ் டயலாக் சொல்லியிருப்பாருங்க. இந்த உலகம் நீ பணம் இருந்தா புடுங்கிக்கிடும், நகை இருந்தா புடுங்கிக்கிடும், நிலம் இருந்தா புடுங்கிக்கிடும், ஆனா நல்லா படிப்பா, உன்னுடைய கல்வியை மட்டும் எவனாலும் புடுங்க முடியாதுன்ட்டு வசனத்துல வச்சாங்களா இல்லையாங்க? ஆனா சத்தியமா சொல்றேன் சார், எனக்கெல்லாம் படிக்கிற பசங்களை விட படிக்காத பசங்களை தான் எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எஸ்கியூஸ் மீ சார், நீங்க எப்படி, நீங்களாம் எத்தனை மார்க் எடுப்பீங்க?
நான் தமிழ் சோசியல் சயின்ஸில் நான் தான் ஃபஸ்ட் மார்க்.
ஃபர்ஸ்ட் மார்க்கா?
6லேருந்து +2 வரைக்கும்.
பெரிய கைத்தறல கொடுங்கப்பா, கண்டிப்பா பேப்பரை வாங்கி நம்ம செக் பண்ணி பார்ப்போம். நான் நல்லா படிப்பேன் சார்.
அப்படியா?
ஆமா சார்.
ஆனந்த விகடன், குமுதம், கற்கண்டு.
உண்மையிலே படிக்கிற பசங்களை விட படிக்காத பசங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா சார்? வாத்தியார்கிட்ட குட்டு வாங்கின பசங்களை விட, வாத்தியார்கிட்ட குட்டு வாங்கின பசங்களை விட வாத்தியார் கையாலேயே கொட்டு வாங்கின பசங்க தான்டா லைஃப்ல ஜெயிப்பான். இப்படி எல்லா விஷயங்களும் சினிமால சொல்லி கொடுத்திருக்காங்க. ராணுவத்துல இப்ப சமீபத்துல அமரன் படம் எவ்வளவு எவ்வளவு விஷயங்களை சொல்லி காட்சி. இப்படி காதலாக இருக்கட்டும், சமுதாயமா இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் சினிமா சொல்லுது. அப்பாக்கள், இந்த பெண்கள் இத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க, அதை மட்டும் நான் சொல்லி நேரத்தின் அருமை கருதி முடிச்சுக்கிட்டுறேங்க. பெண் குழந்தைகள் இத்தனை பேர் இருக்குங்க. சினிமால நிறைய ஹீரோக்கள் தலாவா இருக்கலாம், தளபதியா இருக்கலாம், ஆனா என்னுடைய பெண் குழந்தைகளுக்கு அப்பாக்கள் தான் ஹீரோ அப்படின்னு சொன்னா சொல்ல முடியாது. அப்பா தாங்க ஹீரோ. அப்பாவை பத்தி எத்தனை படங்கள்ல எத்தனை பாட்டுகள்ங்க. அடி கோவில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி, இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாள் நாம்துக்குமாருடைய வரிகளை மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும். முத்தம் காமத்தை சேர்ந்ததில்லைன்னு ஒரு புரட்சிகரமான ஒரு வசனம்.
அதே போல மகனுக்கும் சொல்லலாம். மகனை பெற்ற அம்மாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் மகனை கடைக்கு அனுப்பினால் மீதி சில்லற கிடைக்காது என்று. அதுக்கும் நாங்க வச்சிருக்கிறோம். எங்க அப்பாக்கள் என்பவர் யார்? 5 வயதில் ஹீரோவாகி, 5 வயதில் ஹீரோவாகி, 20 வயதில் வில்லனாகி, 40 வயதில் தெய்வமாக தெரியக்கூடியவர் தான் அப்பாக்கள் என்று சொன்னால், அந்த அப்பாவையும் நாங்க அபியும் நானும் படங்கள், தங்கம் என்கிறாங்க, அப்படி நிறைய விஷயங்கள் படங்கள் எடுத்து வச்சிருக்கோம். அதனால சினிமா என்பது என்றைக்குமே வெறும் பொழுதுபோக்குன்னு சொல்லிட முடியாதுங்க. அது பொழுது ஆக்கமே. அந்த பொழுது ஆக்கமே. ஏன்னா நடுவரும் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு, நானும் நிறைய திரைப்படம் நடிச்சிருக்கேன். நீங்க சொன்னீங்கல்ல, எதற்கும் துணிந்தவன் படத்துல கூட காவலன் SOS ஆப்பை பயன்படுத்தணும் பெண் குழந்தைகள் பாதுகாப்புக்காக சூர்யா சார் சொல்லியிருப்பார் அப்படின்ட்டு சொன்னா, இந்த இன்ஸ்டாகிராம்ல எத்தனமோ ரீல்ஸ் வச்சிருக்கீங்க, ஆனா காவலன் SOS ஆப்பை பயன்படுத்துங்கன்னு கூட சினிமா ஒரு விழிப்புணர்வு கொடுக்குது. இதே போல எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கு. அதை கொண்டு வரக்கூடிய கடமை வசந்த் டிவிக்கும் நடுவர் அவர்களுக்கும் இருக்கு. நீங்கள் நல்லதொரு தீர்ப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.